வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய அடவியில் ரொம்பவுமே அடப்பாயிருச்சு. யாராவது வந்து இங்கே படுத்திருந்தா கூட தெரியாது போல இருக்குது. நான் சொல்கிறது பூச்சி பொட்டு. அதனால் இந்த இடம்லாம் கொஞ்சம் சுத்தம் செஞ்சுட்டு வெயில் இல்லாத சில தாமரை அல்லிக்கு வெயில் கொடுக்குற இடமா பார்த்து இடம் நகர்த்தி வச்சு சில தோட்ட பணிகள்லாம் நடந்தது. அதனால் எந்த பதிவும் என்னால் எடுக்க முடியல. இது பாருங்கள் எப்படி புதராக இருக்குல்ல. இதெல்லாம் இப்போ சுத்தம் செஞ்சுட்டு தொட்டிகள்லாம் இடம் மாற்றிட்டு இன்றைக்கி என்னென்ன பூக்களும் மொட்டுக்களும் இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒயிட் பஃப்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒற்றை அடுக்கு தாமரை, வெள்ளையாக பூக்கும். வெயில் இல்லாததுனால இதில் மொட்டே இல்லாமல் இருந்தது. இப்போ தான் அதுக்கு வெயில் கிடச்சி மொட்டு வருது. அடுத்து இவங்க வந்து ஆரஞ்சு பீம் மழையல்லி. இவங்க நேத்தியே பூத்துட்ருக்குறாங்க. நேத்தி கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் செஞ்சதுனால இவங்களெல்லாம் படம் பிடிக்க முடியல. அடுத்து இங்கே பாருங்கள், இவங்க வந்து அந்த கனகாம்பரம் மழையல்லின்னு சொன்னால சுட்ரி ரேக்னு நினைக்கிறேன். இதோடைய பெயர் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. எல்லாமே தொட்டிகள் வந்து இடம் மாற்றி வச்சதுனால இதுங்களுடைய பெயரெல்லாம் சரியாக ஞாபகத்தில் இல்லை. இதில் எழுதி வச்சுருந்த பேரும் அழிஞ்சு போயிடுச்சு. இனி அது பூக்க பூக்க தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அடுத்து இவங்க வந்து நம்மளோட சந்திரபாகா கிழங்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறமும் அதோடைய வேரில் ஒரே ஒரு மொட்டு ஒன்று இருந்தது. அந்த கிழங்கு புது கிழங்குல அதை நட்டு விட்டுருந்தேன் பாருங்கள். அந்த பூ வந்து அந்த மொட்டு வந்து மலர்ந்து அழகாக பூவாக வந்து கிடச்சிருச்சு. அதோட நிறத்துலையே இருக்குது பாருங்கள். இது வந்து மஹிமா. இதுவும் வெயில் இல்லாதனால பூக்கவே இல்லை. ஆனால் இப்போ எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள், மூணு மொட்டு வந்திருக்கு வெயிலில் மாற்றி வச்சதும். இவங்களெல்லாம் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே மாற்றி வச்சுட்டேன் வெயில் கிடைக்கணுங்கிறதுக்காக. அடுத்து நம்மளுடைய அழகான வெள்ளை மழையல்லி. அந்த வெள்ளைக்குள்ளார அந்த பச்சையும் ஆரஞ்சும் பார்க்க என்ன ஒரு அழகாக இருக்குல்ல. அப்புறம் இங்கெல்லாம் கூட கொஞ்சம் மழையல்லிலாம் இருக்குது. நித்திய கல்யாணி இந்த வேலையில் நேற்று இதுக்கெல்லாம் செடிக்கு தண்ணி விடாமல் விட்டதில் கொஞ்சம் வாட்டம் கண்டுட்டாங்க. தொட்டி இல்லாமல் எல்லாத்துலேயும் பையிலேயே வச்சுருக்கேன். அதனாலே அதில் பெரும் வளர்ச்சி இல்லை. இவங்க வந்து மூணு நாளைக்கு முன்னாடி நல்ல காற்று மழையுமா இருந்தது இங்கே. அந்த மழையில் கொஞ்சம் கிளைகள்லாம் முறிஞ்சிடுச்சு இந்த ரெண்டு நித்திய கல்யாணிலையும். அதனால் அதில் தான் வெட்டி விட்டுட்டேன். அப்புறம் நம்மளுக்கு இன்றைக்கி மலர்ந்து இருக்கிற அழகான மயாமி ரோஸ் பாருங்கள். என்ன ஒரு அழகு இல்லை. ரோஜா நிறத்தில் உள்ள மஞ்சள், திரும்பவும் அதுலேயே வந்து ரோஜா நிறத்துலேயே வந்து வரி வரியாக அந்த மகரந்த காம்புகள்லாம் என்ன ஒரு அழகு பாருங்கள். அடுத்தது நம்மளுடைய பர்பிள் டைமண்ட் ஒரு மொட்டு இருக்குது. கீழார்கோ. இவள் அழகை நான் தினமும் வர்ணிக்கலாம். ஏன்னா தினம் இவள் பூக்கள் கொடுத்து கொண்டே இருப்பாள். மும்முரமாக அதில் வேலை வேறு நடக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு பேர் வந்து உள்ள தேன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, கொசு தேனீக்கள். அப்புறம் இங்கேயும் ஒரு வெள்ளை மழையல்லி ஒருத்தவங்க பூத்துருக்குறாங்க. அழகி அழகி. இதனுடைய மொட்டு வந்து அப்படியே மெழுகு மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், வெளிச்சேப்பி. இவ வந்து காலையில் அஞ்சு மணிக்கு மலர்ந்தான்னா பகலில் உச்சி வெயில் வர்றதுக்கு முன்னாடியே இவ மூடிடுவா. இப்போ வந்து மூட தொடங்கிட்டா, பத்து மணி ஆயிடுச்சு, இவ மூட தொடங்கிட்டா. இங்கே பாருங்கள், லின்டிங் சுவாய். இது வந்து ஒரு மஞ்சள் நிற தாமரை. இது சுவாயா சுனாயா தெரில, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. அடுத்து நம்மளுடைய அழகான தௌபன் பாருங்கள், மூணாம் நாள் பூவு. இதுலேயும் தேனீக்கள் மும்முரமாக வேலை செய்யுது, கொசு தேனீக்கள். எனக்கு தெரிஞ்சு பல கிலோமீட்டர் இவங்கெல்லாம் பயணம் பண்ணி வந்து நம்மக்கிட்ட தேன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வாடாமல்லி இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வைக்க தொடங்கியிருக்கு. இந்த வாடாமல்லி ஒரு இடத்துல நம்ம வச்சு விட்டா எல்லா இடத்துக்கும் பரவிடுமா, அதனால் நான் இதை வந்து கட்டுப்பாட்டிலே வச்சுப்பேன் அந்த செடியை பரவ விடாமல். இது ஒன்று வீட்டில் இருந்தால் நல்லது அப்படிங்கிற காரணத்துக்காக வீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் இது பரவிடுதுங்கிறதுனால கட்டுப்பாட்லேயும் வச்சுருக்கேன். அழகான நிறம். ஜஸ்டிஷியா பூத்து முடிஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், ஒற்றை அடுக்கு ஜெர்புரா. இதுலேயே நான் வந்து சிவப்பும் ஆரஞ்சும் கூட வச்சுருந்தேன், தவற விட்டுட்டேன். Blooming machine America Melia lotus. இந்த தாமரையில் கொடி ஓடுது பாருங்கள், வேறு கடியில். அந்த கொடியிலேருந்து கூட பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது பூக்கும் பொழுது காட்டுறேன். நம்மளுடைய மாடி தோட்டத்தில் கொஞ்சம் டேபிள் ரோஸ்லாம் வந்து இடம் மாற்றி வச்சதுக்கப்புறமும் பூக்கள் பூக்க தொடங்கியிருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இவங்க வந்து வெள்ளையில் கொஞ்சம் அதிகமான பிஞ்சு பிங்க்கு வந்து ஓரத்துலலாம் அழகாக வச்சுருக்காங்கல்ல. இவங்க பாருங்கள், அதே பூக்கள் மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் வந்து வெள்ளை தான் அதிகமாக இருக்கும். அதுக்கும் இதுக்குமே எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்களேன். அடுத்து இவங்கள பாருங்கள், இவங்க வந்து ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்குல்ல. ஆனால் தூரத்துலேருந்து பார்த்தா வெறும் ஆரஞ்சு நிறமாக தான் இந்த பூ தெரியும். இவங்க பாருங்கள், இவங்க வந்து அதே வெள்ளை பிங்க்கு கா அந்த ரெண்டு நிறம் கலந்தது தான், ஆனால் அதிகமான பிங்க்கு கொண்டது அது. இது பாருங்கள், இது வந்து பிங்க்கில் வெள்ளை வந்து வெளியில் வரி போட்ட மாதிரி ஒரு அழகு. ஒவ்வொன்றும் ஒரு அழகு. இவங்களுடைய நிறம் நான் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இது சந்தனமாக, மஞ்சளும் கிடையாது, சந்தனமும் கிடையாது, செம்மண் நிறமும் கிடையாது.
ஒவ்வொன்றும் ஒரு அழகு பாருங்களேன். இது வந்து மாம்பழ மஞ்சள். நல்ல உச்சி வெயிலில் எடுக்கிறதுனால நம்மளுடைய கருவி வழியாக இந்த நிறங்கள் சரியாக தெரியறதில்ல. அடுத்து நம்மளுடைய சிண்ட்ரெல்லா, இவங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க தொடங்குறாங்க. முதல் பூக்கள்னால பெரிய பூக்கள் வரலை. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல ஒன்று ஒன்றும். இது நல்லா பூக்கும் பொழுது நான் இன்னொரு பதிவு எடுத்து போடுறேன். இங்கே வந்து இதை பாருங்கள், இது வந்து பிங்க்குலேயே ஆரஞ்சும் வெள்ளையும் வரி வரியாக போட்ட மாதிரி ஒரு அழகான டேபிள் ரோஸ். இவங்க எல்லாரும் இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை செஞ்சோன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்க தான் இவங்க தான் இப்போ பூக்க தொடங்கியிருக்காங்க. பெரிய தொட்டி கிடச்சதும் இப்போ தான் முதல் பூக்கள். வாடாமல்லி நிறத்தில் உள்ள டேபிள் ரோஸ், அப்புறம் வெள்ளை, அப்படியே இனி வரிசையாக எல்லாமே டேபிள் ரோஸ் தான். இது வந்து சிவப்பு, தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா சிவப்பாக தெரியுது இல்லை, ஆனால் கருவி வழியாக கிட்ட போய் பார்த்தா கருவி வழியாக பார்க்கும்போது ஒரு மாதிரி பிங்க்கு நிறத்தில் தெரியுறாங்க. ஆனால் இதோட உண்மையான நிறம் வந்து சிவப்பு. இது என்ன நிறம் நம்ம சொல்லலாம்? பீச் கிடையாது, பிங்க்கு கிடையாது, சிவப்பு கிடையாது, பட்டு பட்டு தான். பட்டு போல் இருக்கிறதுனால தான் இதுக்கு பட்டு ரோஜா போல் தமிழில். இவங்க வந்து பர்ஸ்லேன் வாடாமல்லி நிறத்தில் இருக்காங்க பாருங்கள். அடுத்து இவங்க வந்து ரோஜாவும் மஞ்சளும் கலந்த ஒரு நிறம். கீழே வந்து ஒரு மஞ்சளும் ஒன்று பூத்துருக்கு. இது தவிர மாடிக்கு வந்து நான் வந்து வெறும் டேபிள் ரோஸை தவிர நித்திய கல்யாணி கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா ராத்திரியில் வந்தால் கூட நம்மளுக்கு பூக்கள் இருக்கணும் இல்லையா. வெள்ளை நித்திய கல்யாணி, அப்புறமேட்டு இவங்க வந்து வாடாமல்லியில் நடுவில் வந்து சிவப்பு குத்தி வச்ச மாதிரி ஒரு நிறம். இரவில் வந்தால் கூட நம்மளால் பூக்கள் பார்க்கணும் பார்க்க முடியும் அப்படின்னா அது நித்திய கல்யாணி இருந்தால் மட்டும்தான் முடியும். இதை பாருங்கள், இவங்க வந்து பால் ரோஸில் சிவப்பு கொத்தி வச்ச மாதிரி ஒரு நிறம். இன்றைக்கி நம்ம அடவியில் இவ்வளவுதான் பூக்கள். இந்த மனதுக்கு அமைதி தரக்கூடிய பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிட்டுட்டு நம்மளுடைய அடவிக்கு ஒரு விருப்பம் லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் நம்மளுடைய அடவியை பின்தொடர்றவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திடுங்க. இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.